Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymoteonline app shopping, buymote e-commerce private limited. YouTube சம்பிரதாயம். மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பணம் பற்றாக்குறை ஏன் ஏற்படுகிறது, எதனால் இப்படி நடக்கிறது எப்படி என்பதை பார்ப்போம். பணப்பற்றாக்குறை, வீடு கட்டும்போது பணப்பற்றாக்குறை, கல்யாணம் பண்ணும்போது பணப்பற்றாக்குறை, ஒரு தொழில் செய்யும் பொழுது பணப்பற்றாக்குறை, எப்படி பார்த்தாலும் எல்லாருக்கும் எல்லா லெவல்லையும் பணப்பற்றாக்குறை ஏற்படுகிறது. ஏன் இந்த பணப்பற்றாக்குறை ஏற்படுகிறது? ஒவ்வொரு வீட்டிலும் ஏன் இப்படி பணப்பற்றாக்குறை ஏற்படுகிறது? பணப்பற்றாக்குறை ஒவ்வொரு குடும்பத்திலும் தாய் தந்தையை மகன் மதிப்பதில்லை, மகனை தாய் தந்தையர் சரியாக நடத்துவதில்லை, வருகின்ற மருமகளை சரியாக கவனிப்பதில்லை, மருமகளும் மாமியார் மாமனாரை சரியாக மரியாதை கொடுப்பதில்லை. இதனாலும் பணப்பற்றாக்குறை ஏற்படுகிறது. குடி குடியை கெடுக்கும், இதனால் பணப்பற்றாக்குறை ஏற்படுகிறது. அடுத்தவர்களை பற்றி பின்னால் பேசுவதினால் பணப்பற்றாக்குறை ஏற்படுகிறது. மருமகன் மாமியார் மாமனாரை மதிப்பதில்லை. சிறியவர்கள் பெரியவர்களின் மனம் வலிக்கும் என்று தெரியாமலோ தெரிந்தோ தேவையில்லாத பேச்சுகளை பேசுவதனால் பணப்பற்றாக்குறை ஏற்படுகிறது. சாப்பிடும்போது ஒரு வேளையாவது அனைவரும் ஒற்றுமையாய் இருந்து சாப்பிடும்போது, சாப்பிடாவிட்டால் பணப்பற்றாக்குறை ஏற்படுகிறது. வருடந்தோறும் குடும்ப குல தெய்வங்களுக்கு பார்க்கவில்லை என்றால் பணப்பற்றாக்குறை ஏற்படுகிறது. எனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைப்பவர்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுகிறது. கல்யாணம் ஆகி மருமகளோ மருமகனோ வந்திருப்பாங்க, அவங்க பேசுவாங்க பாரு பேச்சு, அதனால் பணப்பற்றாக்குறை வருகிறது. பொறுத்தவர் பூமி ஆழ்வார். இந்த பொறுமை இல்லாதவர்களுக்கு, கோபம் அதிகம் வருபவர்களுக்கு பணப்பற்றாக்குறை வருகிறது. வீட்டில் பெண்கள் எந்த நேரமும் குடும்பம் குடும்பம் என்று குடும்பத்துக்காகவே உழைத்து வருபவர்களால் பணப்பற்றாக்குறை வருகிறது. அவர்கள் உடம்பை அவர்கள் கவனிப்பதில்லை. அவர்களால் முடிந்தது அடுத்தவருக்கு உணவாகவோ ஏதோ ஒரு உதவியாகவோ காக்கை குருவிகளுக்கு உணவாகவோ கொடுப்பவர்களுக்கு கொடுக்காதவர்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுகிறது. தண்ணீர் சேமிப்பு இல்லாதவர்களுக்கு, மின்சாரத்தை விரயமாக்குபவர்களுக்கு பணம் பற்றாக்குறை ஏற்படுகிறது. கைகள்தான் எடுப்பதற்கும் கொடுப்பதற்கும் பயன்படுத்த வேண்டும். கால்களால் எடுப்பவர்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுகிறது. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.